சபைன்னு என்னன்னு இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியல. சர்ச், இதுக்கு முதல்ல வேதம் தெரிந்திருக்க வேண்டும். What is church? சபை என்பது என்ன? இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசத்தை விசுவாசித்து அப்படி வந்த சீஷர்கள் அவங்க ஒரு இடத்துல கூடி இருக்கிறாங்க. That is church. சர்ச்சினுடைய அடிப்படையே காட்ஸ் வேர்ட், பைபிள். இந்த வேத வசனத்துல இயேசு கிறிஸ்துவின் உபதேசம் நிரம்பி கிடக்கிறது. புதிய ஏற்பாடு முழு சபைன்னு சொன்னாலே புதிய ஏற்பாடு தான். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல இருந்து நாம சபையினுடைய தோற்றத்தை வாசிக்கிறோம். முழுவதுமாக கிறிஸ்துவின் சத்தியத்தால் கட்டப்படாத எந்த சகோதரனை மட்டும் நீ பிரிய வேண்டும் என்று வேதம் பேசுகிறது. இன்னைக்கு நிறைய பேர் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சபைன்னு பேர் வச்சதற்கு பேரெல்லாம் என்ன கிடையாது, சபை கிடையாது. தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். சபை என்பது விசுவாச பிள்ளைகளுடைய கூடுகை, ஒரே சத்தியத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஏதோ ஒரு வேலையா நீங்க ஒரு விசேஷத்துக்கு போறீங்க, வெளியூர் போறீங்க, திடீர்னு அங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து விட்டது. இப்போ உங்களுக்கு பழக்க வழக்கத்தின்படி ஆராதனைக்கு செல்ல வேண்டும், என்ன செய்வீங்க? அப்படி போற போக்கில் அங்க ஒரு கேத்தலிக் சர்ச் இருக்கு, அப்படி போய் உங்க மனசாட்சி, அதுவும் சபை தானே? இல்லை, அதனுடைய நம்பிக்கைக்கும் நீங்கள் நம்புகிறதுக்கு எப்படி இருக்கு? வித்தியாசம் இருக்கிறது. நீங்க எப்படி அங்க போய் இருக்க முடியும்? அவர்களுடைய போதனை வேறு, உங்களுடைய போதனை வேறு. அது சபை அல்ல என்று நீங்கள் வெளியில வருகிறீங்க. நம்ம அவங்கள குறை சொல்லுவதற்காக இதை சொல்லல. அவங்களும் இங்க வந்து உட்கார முடியாது. அவர்களுடைய நம்பிக்கையின் பிரகாரம் நாம எப்படிப்பட்டவர்கள்? தவறான உபதேசத்தை உபதேசிக்கிறவர்கள். ஒரு யெகோவா சாட்சியின் சபை இருக்கிறது, அவர்கள் இயேசு கிறிஸ்துவை தேவனாய் வழிபடுகிறவர்கள் அல்ல, தேவனாக நம்புகிறவர்கள் அல்ல. அங்க போய் நானும் ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போறேன்னு உட்கார முடியாது. இது எப்படி சாத்தியம் நான் கேட்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, சபை என்றால் என்னன்னு தெரியாமையே இன்னைக்கு நிறைய பேரு சபையில பிரசங்கமே பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எல்லாமே தெரியுங்கிற நினைவுக்கு வந்துட்டாங்க. நாம அப்படி இருக்கக்கூடாது.